Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான ஜவ்வரிசி வடை தான் பார்க்க போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு 200 கிராம் அளவுக்கு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு இந்த மாதிரி நசுக்குனிங்கன்னா இந்த மாதிரி நசுங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நசுங்கணும். இப்போ அது கூடவே வேக வச்சு இந்த சைஸில் நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு நல்லா கையிலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது கூடவே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூடவே பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ அந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் 1 டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் இது கூடவே நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம் பொடியாக கட் பண்ணிவிட்டு. இப்போ அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு பிடிச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கையில் நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ இதை நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே கையில் பிடிச்சி நம்ம வடை மாதிரி ஷேப்பில் எடுத்து தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த சைஸில் நீங்கள் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதே போல் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.